ちっこいで。 you mm -hmm. ரொம்ப நேரம் அழுவிங்களா முகமெல்லாம் டீஞ்சிருக்கு ஏமா இல்லையா இருக்கே அப்படி ஆயிரம் ஒரு நோட்டு அம்மா பத்தொன்பது நோட்டு இருக்கு இருபது ஆயிரம் சொன்னாரு ஒண்ணு குறையுடா அம்மா ஒரு நோட்டு ஒரு ஆயிரம்மா ஏமா எனக்கு முன்னால யாராவது வந்துட்டு போறாங்களா

நல்லா இருக்கியா தம்பி நாள் வராம இருந்தா எனக்கு கொஞ்சம் வேலையா இருந்துச்சு தம்பி அதனாலதான் வரல இனிமே நான் அடிக்கடி வந்து உன்ன சாப்பிடு அண்ணா பாக்கி இங்க இருந்து எப்ப நான் அழைச்சுக்கிட்டு போற இது பாரு உனக்கு அண்ணி வரப்பாரா ரொம்ப நல்லவன் உன்னை ரொம்ப ஜாக்கிரதையா பிரியமா பாத்துக்குவா

எனக்கு தெரியும் பா அப்படியானா நீங்க தான் எனக்கு வரப்போற அண்ணியா அண்ணியா அப்படின்னு உனக்கு யாரப்பா சொன்னது அண்ணா தான் சொன்னாரு என்னன்னு சொன்னாரு அண்ணா இங்க இருந்து அப்ப நான் அழைச்சிட்டு போக போறேன்னு கேட்டேன் உனக்கு ஒரு அண்ணி வரப்போறா அந்த அண்ணி ரொம்ப நல்லதா பிரியமா பாத்துக்கோ அந்த அண்ணி வந்த அப்புறம் நான் அழைச்சிட்டு போறேன்னு அப்படியா அந்த அண்ணி எப்ப வருவான்னு சொன்னாரு இந்த அண்ணி சீக்கிரமா வந்துருவான்னு சொன்னாரு அந்த அண்ணி நீங்க தானா நானாத்தான் இருப்பேன் நினைக்கிறேன் அப்புறம் என்னன்னு சொன்னாரு ஆர்மணியம் பெட்டி நான் சொல்லி கேட்டேன் எது வாங்கிட்டாருன்னு சொல்லி போனார் சொன்னாரா தருவார் ஆமாங்க இவனே தான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச பேசலாம் வாங்க இந்த கண்ணில்லாத குழந்தைகளுக்கு ஆபரேஷன் மூலமா பார்வை வரவழைக்க முடியுமா பிறவி இருந்தா நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாது இடையில பார்வை தவறி இருந்ததுன்னா ஆபரேஷன் மூலமா சிகிச்சை செய்யலாம் பார்வை அநேகமா கிடைக்கும் இப்போ சந்தான தம்பிக்கு கூட இடையில பார்வை போனதாக அவர் தெரிவிச்சார் அந்த பையனுக்கு ஆபரேஷன் செய்து பாருங்க தொகை எழுதாம கையெழுத்து போட்டிருக்கேன் என்ன செலவானாலும் சரி நீங்களே எழுதி எடுத்தது அந்த பையனுக்கு நிச்சயமா கண் திறந்துருமா எப்படி சொல்றீங்க உங்க மனம் திறந்துடுத்த ஓ வள்ளி வள்ளி யார் யார் நான்தான் வள்ளி நான்தானே யார் நான்தான் வள்ளி சந்தானா முதல்லயே பேர் சொல்றதுக்கு என்ன ஏன்

இப்ப என்ன சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம என்னென்ன வளர்ற நல்லா இருக்கு மூஞ்சி மவர கட்டியும் தலைவரி குலமா பார்க்க சகிக்கல இது வள்ளி வள்ளி இந்த பாரு என்ன பாரு வள்ளி நான் யாரும் தெரியுது இல்ல ஏன் இப்படி பேய் பிசாச்சு பிடிச்ச மாதிரி திட்டம் உட்கார என்ன நம்ம பேசுறேன் இந்த பாரு நான் உங்ககிட்ட பேசுறது பிடிக்கலையா பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன் அடையப்ப நான் என்ன சொல்லிட்டேன் போலதான் இருக்கேன் நீதான் பேசுங்க சொல்லிட்டியா பாரு நீ ஆளே தகவலா மாறிட்டியா கேட்டேன் வேற ஒண்ணு இல்ல ஒண்ணும் இல்லையா சரி அப்ப சத்து விடு தம்பி எப்படி இருக்கா தம்பி பாத்தியா சொல்ற உடம்புக்கு அவ என்கிட்ட இதுவரைக்கும் எதையுமே ஆசைப்பட்டு கேட்டதில்லை பார்த்து ஆசைப்பட்டா குருட்டு பிள்ளை எதை போறான் அவனுக்கு ஒரு ஹார்மோனியம் போட்டி வேணுமா என்ன வேலை இருக்கும் பார்த்து வாங்கினா கூட ஒரு அறுபது ரூபாய் இருக்கும் என்ன வள்ளி

நீங்களெல்லாம் அவங்கிட்ட எப்படி வந்து சேர்ந்தீங்க அப்படின்னு நாம கேட்கணும் அந்த நோட்டுங்களுக்கு மட்டும் பேசக்கூடிய சக்தி இருந்தா என்னென்ன பயங்கரமான கதைகள் எல்லாம் சொல்ல தெரியுமா என்ன கதை சொல்லு வட்டிக்கு வட்டி வாங்கினான் வருமான வரியாக்காவ ஏமாத்தினான் தன்னை நம்பி இருந்த கூட்டாளிக்கு துரோகம் செய்தான் கள்ள நோட்டு அடிச்சான் இப்படி தன்மைக்கு சட்டத்துக்கு விரோதமான வழிகளில் எல்லாம் எங்களை கொண்டு வந்து சேர்த்து அடைச்சு வச்சிருக்கிறான்னு கதையா சொல்லுங்க அதே நோட்டு ஒரு பொண்ணு கிட்ட இருந்தா அது என்ன சொல்லும் அது விட மோசம் தன் காதலனுக்கோ கணவனுக்கோ துரோகம் செய்தா நடத்த கிட்ட தனமா நடந்து அந்த வெடியில என்ன கொண்டு வந்து சேர்த்தான் சொல்லுமா ஒரு பேச்சுக்கு பேசுவோமே கீழே கடந்து எடுத்தான் அந்த சொல்லாதா சொல்லுமே சொல்லு எந்த முட்டா போய நம்புவோம் முதல்ல நானே நம்ப மாட்டேன் வள்ளி உங்கிட்ட இருக்கிற நோட்டை பத்தி சொல்லாதே சொன்னேன்னா உன்னையும் தப்பா நினைச்சுக்கிட்டு உன்னை விட்டு ஓடு போயிடுவாரு சொல்லாதே சொல்லே என்ன தூங்கல என்னமோ என்ன மாதிரி இல்ல சரி சரி உத்தியா படுத்து தூங்கு நாங்க எழுந்துச்சு பாத்துக்கலாம் ம் படு